சரியாக இணைங்க, 100 ரூபாய் ஜெயிங்க. ஏஏ பிபி சிசி, ஆனால் கோடு எதுவும் டச் ஆகக்கூடாது. விஸ்வநாத் ட்ரை பண்ணுறீங்க. பிபி பண்ணிட்டீங்க, அவ்வளோதான், முடிஞ்சுது.
அவ்வளோதான், பிளாக் ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஏக்கு ஏ போய் ஜாயின் பண்ணுங்க, பிக்கு பி, சிக்கு பி.
அடுத்து ஸ்ரீதேவி ஏஏ.
ஏ ஏ போட்டீங்க. அவுட்டு போங்க.
ஐயோயோ, போயிடுச்சு. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. அடுத்து விஜய்.
30 செகண்டில் முடிக்கிறவங்களுக்கு 300 ரூபாய்.
ஈஸி, யோசிக்கிறீங்க ரொம்ப நேரம்.
ஒரு நிமிஷத்தில் பண்ணுறவங்களுக்கு 100 ரூபாய்.
கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். டச் ஆகாமல் போகணும். ஏக்கு ஏ, பிக்கு பி, சிக்கு சி. கரெக்ட் கரெக்ட், அப்படியே தான். ஏ ஓ சி முதல்ல பண்ணிட்டீங்க.
எத்தனை சி?
நல்லா அழுத்தி போடுங்க.
ஒரு டச்சு தான் பண்ணணும், திருப்பி திருப்பி மாற்றக்கூடாது. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா
பிஏ ஓ பி.
சங்கு.
இப்போ ஏ எப்படி போடுவீங்க?
ஓகே, ட்ரை பண்ணுறேங்க.
எனக்கு என்னமோ அவ்வளோதான் உங்கள் சான்ஸ்.
எங்கே இன்டர்செக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, முடியவே முடியாது. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. திரும்ப இன்னொரு சான்ஸு. பிபி
அவ்வளோதான். இல்லை,
ஓ ஐயோ, போயிட்டு வாங்க. அது விஜய், இன்னொரு சான்ஸ். ஏஏ ஓகே.
இது மூணு ஜாயின் ஆகக்கூடாதா?
போடுங்க போடுங்க.
கோடு கிராஸ் ஆகக்கூடாது.
உங்களுக்கு எப்படி தோணுது, உங்கள்
அது மூணு கூட இணைக்கூடாது.
3 கோடு டச் ஆகக்கூடாது.
மனசுக்கு ஒரு ஐடியா வருதுல்ல, போடுங்க.
வச்சுக்கலாம்ல?
அடிக்கக்கூடாது, தொடக்கூடாது.
அவ்வளோதான், போட்ட விடு.
ஒரு டைம் போட்டால் அவ்வளோதான். ஏஏ ஓ சிசி போட்டீங்க. B oh my god, super. Touch ஆகலை.
100 ரூபாய் எடுத்துக்கலாம்.
100 ரூபாய் எடுத்துக்கோங்க.
கரெக்டானு தெரியலையே நான் போட்டது.
டச் ஆகலை.
சூப்பர், முதல் ஆள் கரெக்டாக மேட்ச் பண்ணீங்க.
சரி, வலிச்சார் திருப்பி இன்னொரு போடு.
திங்க் பண்ண ஐடியா வரும்.
ஓகே, பிசி தப்பு போயிட்டாங்க.
இருங்க ராஜ் வாங்க.
அடுத்து வாங்க ராஜ். ஓ எடுத்தமணியே ஏஏ ஓ ஏஏ போட்டாரு. பி ஓ இப்படி சி உள் மேலே போய் பிபி.
சூப்பராக பண்ணிட்டீங்க.
Oh my god, C C super.
100 ரூபாய் எடுத்துக்கோங்க.
ரொம்ப சீக்கிரம் பண்ணிட்டீங்க. 100 ரூபா ஈஸி வின்னர். 100 ரூபா ஈஸி.
விஜயலட்சுமி போடுங்க.
அடுத்து இவங்க சாந்தி அவங்க. ஓகே, பிபி
டி போட முடியும். இருங்க, இன்னொன்று போடுங்க. இன்னொரு சான்ஸ் உங்களுக்கு.
முடியாதுன்னு போயிட்டாங்க.
அடுத்து மங்கை அவங்க போடுங்க, ட்ரை பண்ணுங்க சீக்கிரம்.
இந்த. ம் ம் சரி, அடுத்தது
ஓ, சி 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 பண்ணிட்டாங்க.
இங்கே வேணா டெஸ்டா போடாம.
B.
ம் ம்
ஓ super.
Okay, super சூப்பராக போட்டீங்க.
A. Wow my God, இதுவும் சூப்பராக ஜெயிச்சிட்டாங்க.
இது 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய் எடுத்து போங்க, மறந்து போறீங்க பாருங்க.
100 ரூபாய் எடுத்துக்கோங்க.